உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். ஏற்கனவே மேடையில் ஒரு மாநாடை போல, ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை போல திரளாக ஒரு கூடியிருக்கிறதை நான் பார்க்கிறேன். எல்லாம் தலைவர்கள், பின்னால் இருக்கிற தலைவர்களும் விட்டால் ஒரு மணி நேரம் பேசுவார்கள். நம்முடைய மாநில தலைவர்கள் அண்ணன் ஜவஹர்லால் அவர்கள் சட்டமன்றத்தினுடைய முன்வரிசையிலிருந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்காக அவர் பேசுகிற பேச்சு, அவர் எடுத்து வைக்கிற வாதங்கள், அவர் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களையும் ஒரு பாராளுமன்றத்தில் பேசுவதை போல அவருடைய பேச்சை நான் கேட்டு ரசித்திருக்கிறேன். பாராளுமன்றத்தில் பேசுகிற போது அரசியலமைப்பு சட்டத்தை அதில் கோடிட்டு காட்டாமல் யாரும் பேச மாட்டார்கள். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்பது அதில் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய கான்ஸ்டிடியூஷன் இந்தியா யாரும் I will code என்று சொல்லிவிட்டு தான் சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு பேச்சாளர் மட்டும் அண்ணன் ஜவஹர்லால் அவர்கள் நம்முடைய எங்களுடைய மாவட்ட செயலாளர் சொன்னது போல பல நிகழ்ச்சிகள் எங்களுக்கும் இருக்கிற காரணத்தினால் பின்னாடியே வந்து இருக்கிறோம். ஒரு இரண்டு நிமிடம், ரொம்ப நேரம் உங்களுக்கு தொல்லை பண்ண மாட்டேன். ஒரே ஒரு கருத்து என்று சொன்னார், இந்த மனிதநேய மக்கள் கட்சி நடத்துகிற இந்த மாநாட்டில் நான் பாகிஸ்தான் போயிருக்கேன். பர்வீஸ் முஷாரஃப் வீட்டில் விருந்து சாப்பிட்ருக்கேன். பாகிஸ்தான் பாராளுமன்றத்தில் நான் பேசியிருக்கேன். Goodwill delegation, India and Pakistan goodwill delegation understanding and காம்ப்ரமைஸில் நான் போயிட்டு பேசியிருக்கேன். இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானில் எப்படி இருக்கிறார்கள், இந்தியாவில் எப்படி இருக்கிறார்கள் என்ற உணர்வுகளை பகிர்ந்து நான் அந்த இடத்துல பேசினேன். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் எனக்கு உண்டு. ஆனால் இந்தியாவில் இஸ்லாமியர்கள் வேறு, தமிழர்கள் வேறு என்று இல்லாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்று சொன்னால் அது மிகையாகாது. அதற்கு காரணம் பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் தான் இந்த நாட்டில் பகுத்தறிவை உருவாக்கிய காரணத்தினால்தான் வேறுபாடோடு பார்க்கிற சிந்தனை எழவில்லை. ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி எப்படியெல்லாம் இந்த ஜாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் நம்மை துண்டாட பார்த்தாலும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். நீங்க எவ்வளவு குழப்பினாலும் நாங்கள் குழப்ப மாட்டோம். நீங்க வேணா குழம்பி போயிடுவீங்களே தவிர நாங்கள் குழம்புறதாவே இல்லை. இந்திய பாராளுமன்றத்தில் தொண்ணூத்தி ஒன்பதுல நான் பாராளுமன்ற உறுப்பினர். அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பாரத பிரதமர். பாரதிய ஜனதா கூட்டு கட்சி கூட்டோடு கூட்டணியோடு திமுக களத்தில் நின்று வெற்றி பெற்று ஆட்சியில பங்கும் பெற்றது. அப்ப இருக்கக்கூடிய இஸ்லாமிய தோழர்களுக்கெல்லாம் கூட கொஞ்சம் வெறுப்பு, கொஞ்சம் கஷ்டம், மன கஷ்டம் இருந்திருக்கும். காயிதே மில்லத் காலத்திலிருந்து நம்ம கூட இருக்கிறோமே, கலைஞர் இந்த சூழ்நிலை இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ற வருத்தம் இருந்திருக்கும். ஆனால் கலைஞர் நேர்த்தியோடு வாஜ்பாயோடு காமன் மினிமம் ப்ரோக்ராம் அதை வரையறுத்து தான், அதை உள்ளடக்கித்தான் ஆட்சி நடத்த வேண்டும் என்று கவனமாக இருந்தார்.
அப்போது இப்போது ராமர் கோயில் கட்டியிருக்காங்கல்ல அயோத்தியில, அந்த இடத்துல விஸ்வ இந்து பரிஷத் விஸ்வ இந்து பரிஷத் கோயில் கட்டுறது இங்கிருந்து ஜெயலலிதா அம்மா கூட செங்கல் அனுப்பினார்கள். ஒரு தூணை தானமாக வழங்குகிறது. விஸ்வ இந்து பரிஷத் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு துணை அமைப்பு, அப்படி வழங்குகிறது. பாராளுமன்றத்தில் ஹல்லகுல்லா நடக்கிறது, அமளி நடக்கிறது, சபை நடக்கவில்லை. நீங்கள் மறைமுகமாக நீங்கள் இதை தூண்டி விடுகிறீர்கள் என்று பாரதிய ஜனதா கட்சி தாக்குகிறார்கள், காங்கிரஸ் கட்சிக்கு கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாரும். அப்போது வாஜ்பாய் தான் பிரதமர். வாஜ்பாய் வந்து எங்களுக்கு அது சம்பந்தமே இல்லை என்று சொல்கிறார். இருந்தாலும் அதில் ஒரு விவாதம், ஒன் எயிட்டி த்ரீல ஒரு விவாதம். ஒன் எயிட்டி த்ரீ என்று சொன்னால் அதில் ஓட்டெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அந்த விவாதம் மிகப்பெரிய விவாதம், இந்தியாவை உற்று கவனிக்கிற விவாதம். அரங்கு நிறைங்க பாராளுமன்ற அரங்கு நிறைந்திருக்கக்கூடிய அந்த அரங்கத்தில் முன்னதாக ஒரு நாள் முன்னதாக என்னை முரசொலி மாறன் அவர்கள் அழைத்து, இந்த விவாதத்தில் நீ பங்கு பெறுகிறாயா என்று கேட்டார். நான் பேசுகிறேன் என்றா என்று சொன்னேன். அன்று மாலையே, நாளை நடக்க போகிறார், அன்றைய மாலையே நான் அந்த விவாதத்திற்காக அவர் இடத்துல அவர் முன்வரிசை அவர் வீட்டில் உட்காந்து விவாதிக்கிற போது அவர் எனக்கு அப்படியே எப்படி ஒரு இங்கே நாசர் என்ன சொன்னார், நீர்வீழ்ச்சி, நீர்வீழ்ச்சியை போல ஆங்கிலத்தில் மாறனுடைய அப்படியே அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் விழுந்து கொண்டே இருக்கிறது. அதை அப்படியே நான் குறிப்பெடுக்க வேண்டும். அதில் திணறி கொண்டு தான் நான் குறிப்பெடுத்தேன். குறிப்பெடுத்த போது அதில் ஒரு வார்த்தை சேர்த்தார் நான் மாறன் அவர்கள், Mister Vajpayeeji, what you are did is unedifying drama என்பதுதான் அதன் வார்த்தை. அன்எடிஃபையிங் டிராமா அப்படி என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத நாடகம், நீங்கள் நடத்துகிற நாடகம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது. பாராளுமன்றத்தில் விவாதம் தொடங்க போது எனக்கு முன்னாலே ஒருத்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். பேசுகிற போது விடுதலை விரும்பியவர்கள் ராஜ்யசபாவிலிருந்து என்னிடத்தில் வந்து என்னை வெளியே அழைத்து ஒரு சீட்டு ஒன்று கொடுத்து அனுப்புகிறார். நீங்கள் பேசுகிற போது அழுத்தமாக I repeat once again Mister Speaker sir, it is unedifying drama என்று சொல்லுங்கள் என்று அதில் மாறன் அவர்கள் எழுதி கொடுத்திருக்கார். அண்ணன் முரசொலி மாறன் அவர் மறைந்து இருபது ஆண்டு காலமாகிறது. அந்த பாராளுமன்றத்தில் நான் பேசுகிற போது நான் வாஜ்பாய் அவரை பார்த்து, Mister Vajpayeeji, Mister P P M G, it is unedifying drama என்று சொல்லிவிட்டு சபை யாரும் இதை கவனிக்கவில்லை. ஆனால் முரசொலி மாறன் சொன்னதை மீண்டும் நான் Mister Speaker sir, I repeat once again, it is unedifying drama என்று அழுத்தமாக சொன்னேன். சொன்ன மாத்திரத்தில் வாஜ்பாய் அவர்கள், நான் மையமாக என்று பேசுகிறேன், இடதுபுறத்தில் வாஜ்பாய், வலதுபுறத்தில் சோனியா அம்மா. வாஜ்பாய் அவர்கள் மெல்ல திரும்பி, அவர் கழுத்து மெல்ல தான் திரும்புவார், திரும்பி பக்கத்தில் அமைச்சர் இடத்துல எந்த கட்சி என்று கேட்டார். விச் நான் பார்க்கிறேன், கவனித்து கொண்டு dmk என்று சொல்லுகிறார்கள். இவர் என்னை பார்த்து கொண்டு dmk என்று கேட்டார். dmk வா என்று கேட்டார்.
அடுத்த நிமிடத்தில் சோனியா காந்தி அம்மா இந்த பக்கத்துல இருந்து இப்ப மேசையை தட்டினார்கள். ஒட்டுமொத்த பாராளுமன்றமே அதிர்ந்தது. கூட்டணியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி, கூட்டணியில் இருக்கிற திமுக பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் இன்றைக்கு இந்த பிரிவினைக்கு எதிராகவும் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாகவும் பேசுகிறது என்று ஒட்டுமொத்த இயக்கங்கள் அங்கு மேசையை தட்டி கரவொலி எழுப்பினார். அன்றிலிருந்து தான், என்னுடைய பேச்சிலிருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக திமுக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகி விலகி காங்கிரஸ் பக்கம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வந்தது. அன்று மறுநாள் அன்று மதியமே தலைவர் கலைஞரை பார்த்து கேட்கிறார்கள், பாராளுமன்றத்தில் உங்களுடைய உறுப்பினர் krishnaswamy அவர்கள் கூட்டணிக்கு தர்மத்துக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி செய்த நாடகம் அது என்று பேசியிருக்கிறாரே, நீங்க உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக தலைவர் கலைஞர் அமைதியோடு அடக்கத்தோடு சொல்கிறார், என் தம்பி krishnaswamy பாராளுமன்றத்தில் பேசிய கருத்து தான் என் கருத்தும் கூட என்று அன்றைக்கு தலைவர் கலைஞர் உறுதியோடு சொன்னார் என்று சொன்னால், சிறுபான்மை மக்கள் மீது எந்த அளவுக்கு பாசத்தையும் பற்றையும் தலைவர் கலைஞர் வைத்திருக்கிறார் என்பதற்கான எடுத்துக்காட்டு. எனவே சிறுபான்மை மக்களுக்கு அரணாக திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் இருக்கும். அதுபோல இஸ்லாமியர்களும் எங்களுக்கு எப்போது இந்த நான் பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்றத்தில் நிற்கிற போதெல்லாம் பூந்தமல்லுகிற இஸ்லாமியர்கள் ஒரு ஓட்டு கூட மாத்தி போடுறதே கிடையாது. ஒட்டு மொத்தமாக எனக்கு தான் வாக்களிக்கிறார்கள். அந்த வகையில் எனக்கென்றால் எனக்கல்ல, அது திமுக அளிக்கிற வாக்கு. இது தொடர வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியில இந்தியாவில் ரெண்டு முறை பிரதமராக தொடர்ச்சியாக இருந்த ஆண்ட வரலாறு எந்த கட்சிக்கும் கிடையாது. காங்கிரஸ் கட்சிக்கு தான் இருந்தது. காங்கிரஸ் கட்சி தான் மூணாவது முறை ஜவஹர்லால் நேரு வந்தார். அவர் ஒருத்தர் தான் வந்தார், அவரும் தவறிட்டார். ஆனால் அந்த வரலாற்றை பார்க்கிற போது இன்றைக்கு வடக்கே காங்கிரஸ் கட்சி விட்டு கொடுத்து கூட்டணி அமைக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வரப்போகிறது. மத்தியிலே காங்கிரஸ் தலைமையிலான ஒரு ஆட்சி வரத்தான் போகிறது. அந்த ஆட்சியின் பிரதம அமைச்சரை அண்ணன் தளபதி தான் தேர்ந்தெடுக்க போகிறார். இந்த பாராளுமன்ற தொகுதியிலும் ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தலைவர் தளபதி யாரை அடையாளம் காட்டுகிறாரோ உங்கள் ஆதரவோடு அவரும் வெற்றி பெறுவார்கள். என்றைக்கும் தலைவர் கலைஞர் மகனான அண்ணன் தளபதி கரத்தை வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம். வருகிற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி விரட்டடிப்போம். பிரதமர் பதவியிலிருந்து நரேந்திர மோடி அவர்களை விலக்கி வைப்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அருமையான வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்காக தாவத் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.